வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கனவுகளின் ராட்சசியே episode number ninety five. Please Tara, இதை மட்டும் செஞ்சு கொடுத்துட்டு போ. தாரகை, நீ ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? இங்க இருக்க பிசினஸை விட்டு சூர்யாவால எப்படி உன் கூட வர முடியும் என்று பூங்குழலி கேட்கவும், அவர் வரல, நான் மட்டும்தான் போறேன் என்றாள் தாரகை. ஏய், உனக்கு எதுவும் மூளைகில குழம்பிருச்சாடி? நிற மாசம் வரப்போகுது, வயிற்றுல புள்ளைய வச்சுட்டு தனியா எங்கேயோ போறேன்னு சொல்ற என்று பூங்குழலி கேட்க, தாரகை பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்கவும் அவளது தோளை குலுக்கிய பூங்குழலி, நீ இப்ப சொல்ல போறியா இல்லையா என்று கத்த அப்பொழுது சூர்யா வந்து விட்டான். சூர்யாவை பார்த்த பூங்குழலி, என்னங்க பேசிட்டு இருக்கா இவ என்று ஏதோ கேட்க வர, அக்கா நான் இங்கிருந்து போலான்னு முடிவு பண்ணிட்டேன் என்று தாரகை சொல்லவும், போலாம்னா என்று பூங்குழலி கேட்கவும், ஆமா மொத்தமா இங்கிருந்து போக போறேன் என்றாள் தாரகை. சூர்யாவை பார்த்த பூங்குழலி, என்னங்க சொல்லிட்டு இருக்காவ என்று கேட்க, இல்லைங்க அது வந்து நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் என்று சூர்யா ஏதோ பேச வர, போதும் சூர்யா, எனக்காக நீங்க கெட்ட பேர்லாம் ஒன்றும் எடுத்துக்க தேவையில்லை என்றவள் பூங்குழலியை பார்த்து, எனக்கு இவர் கூட வாழ பிடிக்கலக்கா, அதனால நான் தான் இவரை விட்டு பிரிஞ்சு தனியா போக போறேன் என்று தாரகை சொல்லவும் பூங்குழலிக்கு தலையே சுற்றுவது போல் இருக்க அப்படியே உட்கார்ந்து விட்டாள். சூர்யா அங்கிருந்து வெளியே சென்று விட சற்று தன்னை நிதானப்படுத்தி கொண்ட பூங்குழலி, தாரகை நீ என்ன பேசிட்டு இருக்க, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை என்று கேட்கவும், அக்கா பிளீஸ் அதெல்லாம் பேசுற ஸ்டேஜ் எல்லாம் தாண்டியாச்சு என்று தாரகை சொல்லவும், ஐயோ ஏண்டி இப்படியெல்லாம் பேசுற என்று அழ ஆரம்பித்து விட்டாள் பூங்குழலி. அக்கா போதும், இப்ப என் மனசு முழுக்க வெறுப்பு மட்டும்தான் இருக்கு, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க என்று தாரகை சொல்லவும், ஏய் அப்படியெல்லாம் உன் இஷ்டத்துக்கெல்லாம் விட முடியாது, வயிற்றுல புள்ளைய வச்சுக்கிட்டு உன்னை எங்கேயோ அனுப்பிச்சிட்டு எங்களை வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்க சொல்றியா என்று பூங்குழலி கேட்கவும், அக்கா தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க, எனக்கு டைம் இல்லை, நான் ரெடி பண்ணணும் எல்லாத்தையும் என்று தாரகை சொல்லவும், எப்படி கிளம்பணும் என்று பூங்குழலி கேட்க, நாளைக்கு நைட் என்றாள் தாரகை. அவளது உறுதியான பேச்சை கேட்ட பூங்குழலி, உன்கிட்ட பேசி இனி எந்த பிரயோஜனமும் இல்லை என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தவள் ஹாலில் நின்று கொண்டிருந்த சூர்யாவிடம், என்னங்க சொல்லிட்டு இருக்காவ, எனக்கு ஒண்ணுமே புரியல என்று சொல்லவும், நீ என்ன கேட்டாலும் இவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்கம்மா, ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டாங்க என்றார் பத்மா. சிவராமனை பார்த்தவள், மாமா நீங்களாவது பேசி பார்க்க வேண்டியதுதானே என்று சொல்லவும், எல்லாரும் பேசியாச்சுமா, அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, இதை நாம பேசியெல்லாம் இனி மாத்த முடியாது என்று விரக்தியாக சொல்லவும் பூங்குழலிக்கு ஒன்றும் புரியவில்லை. சரி நான் கிளம்புறேன், எங்க சொல்லணுமோ அங்க சொல்லி அவளை பாத்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்த பூங்குழலி தன் போனை எடுத்தவள் சித்ராவின் எண்ணிற்கு அழைத்து அனைத்தையும் கூறிவிட்டாள்.
பூங்குழலி சென்றதும் எல்லோரும் இடிந்து போய் ஆளாளுக்கு ஒரு மூலையில் உட்கார்ந்திருந்தனர். சூர்யாவிற்கு யார் முகத்தையும் பார்க்க தோன்றவில்லை. பத்மாவின் நிலையை பார்த்த சிவராமன், பத்மா நீ ரொம்ப யோசிச்சு யோசிச்சு உன் உடம்ப கெடுத்துக்காத என்று சொல்லவும், இதுக்கு மேல இதெல்லாம் பார்த்துட்டு நான் எதுக்குங்க இங்க இருக்கணும் என்று பத்மா சொல்ல, அப்படியெல்லாம் சொல்லாத பத்மா என்றதும், நான் எவ்வளவு ஆசையா இருந்தேன் தெரியுங்களா? ஏழாவது மாசம் வளகாப்பு பண்றதை பத்தி பூங்குழலி பேசுறப்போ எனக்கு உயிரே போயிடுச்சு. ஊரையே கூட்டி எவ்வளவு கிராண்டா பண்ணணும்னு நினைச்சிருந்தேன். என் பேரப்பிள்ளை வரப்போற சந்தோஷத்தை அந்த ஊரையே கூட்டி சொல்லணும்னு ஆசையா இருந்தேங்க. இப்படி எல்லாத்துலயும் மண்ணள்ளி போட்டுட்டாங்களே என்று பத்மா புலம்பி தவிக்க, சரி நீ டென்ஷன் ஆகாத, போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடு என்று சிவராமன் பத்மாவை அழைத்து கொண்டு அறைக்குள் செல்ல எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு உட்கார்ந்திருந்தான் சூர்யா. சற்று நேரம் யோசித்தவன் நேராக தாரகையிடம் சென்றான். அவளோ அவனை பார்த்ததும் தன் முகத்தை திருப்பிக் கொள்ள, தாரா உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்று சூர்யா சொல்லவும், இதுக்கு மேல பேச என்ன இருக்கு என்றாள் தாரகை. பேசுறதுக்கு ஒன்றும் இல்லதான், ஆனா நீ இங்கிருந்து போறதுக்கு முன்னாடி கடைசியா ஒன்று செஞ்சுட்டு போகணும் என்று சூர்யா சொல்லவும், என்ன என்று கேட்டாள் தாரகை. தன் உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்ட சூர்யா, உனக்கு வளகாப்பு பண்ணணும் என்று சொல்லவும் தாரகை அதிர்ச்சியுடன் அவனை பார்க்க, என் அம்மா அப்பா உன் அம்மா அக்கா எல்லாருமே உனக்கு வளகாப்பு பண்ணி பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்தாங்க. போறதுக்கு முன்னாடி இதை மட்டும் பண்ணி கொடுத்துட்டு போ என்று சூர்யா சொல்லவும், என்னாலாம் ஒத்துக்க முடியாது, எல்லாருக்கும் முன்னாடியும் இனியும் ஏன் நடிக்கணும் என்றாள் கோபமாக. தாரா ப்ளீஸ், உன்னை நான் நடிக்க சொல்லலை, நீ நடிக்கவும் தேவையில்லை, எல்லாருக்கும் தெரியும், அதனால என்று சூர்யா அவளிடம் கேட்கவும் முடியாது என்று மறுத்துவிட்டாள். ப்ளீஸ் தாரா, இதை மட்டும் செஞ்சு கொடுத்துட்டு போ, உன்னை கெஞ்சி கேட்கிறேன் என்று சூர்யா அவளது கையை பிடித்து மன்றாடவும், சூர்யா ப்ளீஸ் இப்படியெல்லாம் பேசாதீங்க என்று எரிச்சலுடன் அவ்விடம் விட்டு நகர முற்பட்டாள். அவள் கையை இறுக்கமாக பிடித்தவன், ப்ளீஸ் தாரா, நம்ம குழந்தைக்காக என்று சூர்யாவின் கண்கள் கலங்கவும் தன் தலையை பிடித்து கொண்டு உட்கார்ந்த தாரகை என்ன செய்வது என்று சில நிமிடங்கள் யோசித்தாள். அவள் முன் மண்டியிட்டு உட்கார்ந்த சூர்யா அவளது இரு கைகளையும் பிடித்து கொண்டான். தாரா ப்ளீஸ், நான் இதுக்கப்புறம் உன்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன், ப்ளீஸ், நம்ம குழந்தைக்காகவும் ஏன் அம்மாவுக்காக உன் அம்மாக்காக என்று சொல்லவும் ஒரு பெருமூச்சை எடுத்துக்கொண்டவள், நான் நாளைக்கே போகணும், இதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை என்று தாரகை சொல்லவும், நாளைக்கே ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு நீ என்றான் சூர்யா. ம் சரி, ஆனால் சீக்கிரம் முடிச்சிடணும், நாளைக்கு நைட் எனக்கு ஃப்ளைட், நான் கிளம்பணும் என்று தாரகை சொல்லவும், இது போதும், நீ கிளம்பிடலாம் என்றவன் அறையை விட்டு வெளியே வந்தான். வெளியே வந்த சூர்யா கிஷோரை அழைத்தான். என்னன்னா என்று கிஷோர் கேட்க, கொஞ்சம் வேலை இருக்கு வா என்று அழைத்து கொண்டு செல்ல அங்கு சிவராமன் சேரில் யோசனையுடன் உட்கார்ந்திருக்க பத்மா படுத்திருந்தார். பத்மாவின் அருகில் சென்ற சூர்யா மா என்று அழைக்க அவரோ திரும்பிக் கொள்ளவும் சிவராமனை பார்த்தவன், அப்பா நாளைக்கு தாரகைக்கு வளைகாப்பு பண்ணலான்னு இருக்கேன் என்று சொல்ல சட்டென படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்த பத்மா, என்னடா சொல்ற என்று கேட்க, ஆமாம்மா என்றான் சூர்யா. அப்போ தாரகை போகல தானே என்று ஆசையாக பத்மா கேட்கவும், அவ நாளைக்கு போறா, நைட் ஃபிளைட் என்று சொல்லவும் கோபமடைந்த பத்மா, அவ போன அப்புறம் யாரை வச்சு இங்க வளகாப்பு பண்ண போற என்று பத்மா கத்தவும், மா அவ போறதுக்கு முன்னாடி வளகாப்பு பண்ணலாம்னு தான் என்றான். என்னாச்சும் பண்ணி தொலைங்க என்று பத்மா அங்கிருந்து வெளியே சென்று விட, சூர்யா என்னப்பா நடக்குதுங்க என்று சிவராமன் கேட்கவும், இது அம்மாவுக்காக தான்ப்பா என்று சூர்யா சோகமாக சொல்லவும் அவனை அணைத்து கொண்ட சிவராமன், சரி போய் வேலை பார்ப்பா என்றதும் எல்லோரும் வளைகாப்பிற்கான வேலையை பார்க்க தொடங்கினர். விஷயத்தை கேள்விப்பட்டதும் சித்ராவும் பானுமதியும் குழந்தைகளை அழைத்து கொண்டு அன்று இரவே சூர்யாவின் வீட்டிற்கு வந்தனர். பானுமதியும் சித்ராவும் தாரகையிடம் சண்டையிட ஆரம்பித்து விட்டனர். உன் மனசுல நீ என்ன தாண்டி நினைச்சிட்டு இருக்க, உன் இஷ்டத்துக்கு ஆடலாம்னா என்று பானுமதி கேட்க, ஏ புள்ள தாரகை, நீ படிச்சவ தானே, இப்படி முட்டாள்தனமா முடிவெடுத்துட்டு இருக்கியே என்று சித்ரா கேட்கவும் அவற்றிற்கு எதற்கும் பதில் சொல்லாமல் தாரகை அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். அப்பொழுது கதிரும் பூங்குழலியும் உள்ளே வர அவர்களை பார்த்து தாரகை கடுப்பாகிவிட்டாள். இப்ப எதுக்கு எல்லாரும் வந்து என்ன கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க என்றவள் சூர்யாவை பார்த்து, இதெல்லாம் உங்க வேலை தானா என்று கத்தவும், அவர்கிட்ட எதுக்குடி போற என்று பானுமதி கேட்டார். ப்ளீஸ் அத்தை, நீங்க எதுவும் பேசாதீங்க வாங்க என்று பானுமதியையும் சித்ராவையும் வெளியே அழைத்து கொண்டு சூர்யா வர பூங்குழலியும் அவளை பார்த்து முறைத்து விட்டு வெளியே வந்து விட்டாள். அத்தை ப்ளீஸ், இப்போதைக்கு எதுவும் பேசாதீங்க, நாளைக்கு அவளுக்கு வளகாப்பு வச்சிருக்கேன், அதை முடிச்சுட்டு அவ போகட்டும் என்றான். இங்க என்ன நடக்குது சம்மந்தி என்று பானுமதி பத்மாவை பார்த்து கேட்க, என்ன ஏங்க கேக்குறீங்க, உங்க பொண்ணும் உங்க மருமகனும் இருக்காங்கல்ல, அவங்க கிட்டே கேளுங்க, எங்களை கேட்டா எல்லா முடிவும் எடுக்கிறாங்க என்று பத்மா கோபித்து கொள்ளவும், பத்மா நீ ஏன் அவங்க கிட்ட கோச்சுக்கிற என்ற சிவராமன், கிஷோர் அம்மாவை ரூம்குள்ள கூட்டிட்டு போ என்றார். வாங்கம்மா என்று கிஷோர் பத்மாவை அழைத்து கொண்டு அவனது அறைக்கு செல்லவும் எல்லோருக்கும் என்ன செய்வது என்று தெரியாமல் உட்கார்ந்திருந்தனர். அந்த அமைதியை கலைத்தவாறு சூர்யாவே பேச ஆரம்பித்தான். நாளைக்கு தாரகைக்கு வளைகாப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், எல்லாரும் நல்லபடியா அவளை வாழ்த்துங்க. இந்த ஃபங்க்ஷன் என் குழந்தைக்காக மட்டும் இல்லை, எல்லாருக்காகவும் என்று சொல்லிவிட்டு செல்லவும், இதெல்லாம் பார்க்கறதுக்காக தான் நான் உயிரோட இருக்கேனா என்று பானுமதி அழுதார். அவருக்கு என்ன சமாதானம் சொல்வது என்று தெரியாமல் சிவராமனும் சென்றுவிட, அப்பொழுது ஆட்கள் சிலர் உள்ளே வந்தவர்கள் வளைகாப்பு விழாவிற்காக வீட்டை அலங்கரிக்க ஆரம்பித்தனர். இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா.